Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலையில் நாம் நான்காவது பாடலான வைரவேர் குழந்தையை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். கந்தா, குழந்தை வடிவேலா, குகா, சண்முகா, பரமகுரு தேசிகா, கணம் பெற உனக்கே ஜெயம் தருவம், நீ உன் கருத்தில் பயப்படேல் என்று எந்தாய வேளையிலும் அசரீரி மொழியாலும் என்னில் சகுனங்களாலும் இயம்பும் உன் உத்தரவு பொய்க்குமோ? உன்னை நம்பி என் மனம் மயங்கலாமோ? சிந்தாகுலம் தவிர்த்து இந்தா எனக் கருணை செய்து என் அபீஷ்டம் யாவும் சிந்திக்கவே அருள் செய். பக்தர்க்கு இரங்கும் என் தெய்வமே, உன்னை நம்பினேன். மந்தாக்கினிக்கு இனிய மைந்தா, முகுந்தற்கு மருகா, சிறந்த முருகா, வண்ணமயில் வாகனா, பொன்னேரகப் பதியில் வளர் சாமிநாத குருவே என்று இப்பாடல் அமைகிறது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்லை, சுப்பிரமணியனுக்கு விஞ்சிய தெய்வமில்லை என்பது பழமொழியாகும். அழகு, வீரம், கருணை முதலான எல்லா இயல்புகளாலும் ஈடு இணையற்று திகழும் சுவாமிநாதனை சிறந்த முருகா என்று அழைக்கிறார். அந்த முருகன் சக்தியின் குமாரன், சக்தியோ திருமாலின் சகோதரி. ஆகவே சிறந்த முருகன் திருமாலின் மருகன். முகு என்றால் முக்தி என்பது பொருள். முக்தி அளிக்க வல்லவன் என்ற பொருளில் திருமாலை முகுந்தன் என்றனர். அவனது மருகனை முகுந்தற்கு மருக என அழைத்து மகிழ்கிறார். மாயோன் மருகன், மாமாயன் மருகன், பத்மநாபன் மருகன், ரகுராமன் மருகன் என்று திருப்புகழில் பலவாறு அழைக்கிறார் அருணகிரிநாதர். ஆகாய கங்கையை மந்தாகினி என்பர். பூ உலகில் திருக்கேதாரத்துக்கு அருகில் பாயும் கங்கைக்கும் மந்தாகினி என்று பெயர். அங்கு கௌரி குண்டம் என்னும் சுடுநீர் ஊற்று ஒன்று உள்ளது. முருகன் அக்னி பொறிகளாய் வந்து ஆறுமுகனாய் உருப்பெற்ற வரலாற்று தொடர்புடையது அந்த கௌரி குண்டம். வேகமாய் ஓடிவரும் கங்கையை வேகவாகினி என்பர். அதுபோல் மெதுவாக மந்தகதியில் வந்த கங்கையை மந்தாகினி என்றனர்.
மந்தாகினி நதி தீரத்தில் சிவபெருமான் அமரர்களுக்கு அளித்த வரத்தின் பயனாக உதித்தான் முருகன். எனவே அவனை அருணகிரிநாதர் மந்தாகினி தந்த வரோதயனே என்று அழைத்தார். இங்கு மந்தாகினிக்கு இனிய மைந்தா என்றார். மெல்ல நடக்கும் அம்பிகைக்கு இனிய மைந்தன் என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். மந்தாகினிக்கு இனிய மைந்தன் கந்தன் என்னும் வடிவு எடுத்தான். கந்தனின் கையில் அகலாது இருப்பது வேலாயுதம். குழந்தை பருவத்திலேயே வேலாயுதத்தை பெற்றிருந்ததால் அவனை குழந்தை வேலன் என்றும் குழந்தையன் என்றும் பாலசுப்பிரமணியன் என்றும் அழைக்கிறோம். குழந்தை பருவத்திலேயே வேலை பெற்றவன் சூராதி அவுணர்களுக்கு பாலனாகவேதான் காட்சி கொடுத்தான். குழந்தை கடவுளான முருகனே வேங்கடவன் என்ற கருத்தும் உண்டு. வட இந்தியர்கள் வேங்கடவனை பாலாஜி என்று அழைக்கின்றனர். இப்பாடலில் மீண்டும் குழந்தை வடிவேலா, குகா, சண்முகா, பரமகுரு தேசிகா என்றெல்லாம் பலவாறு அழைக்கிறார். இங்கு தேசிகா என்பது புதிய பெயர். தேசிகர் என்பது ஆசிரியரை குறிக்கும் உயர்ந்த சொல். சைவர்களும் வைணவர்களும் இச்சொல்லை எடுத்தாள்கின்றனர். தேசிக பிரபந்தம், தேசிகாச்சாரி போன்ற வைணவ வழக்குகளும் சைவ ஓதுவார் மூர்த்திகளை தேசிகர் என்ற சிறப்பு பெயருடன் அழைக்கும் மரபும் இதனை தெளிவாக்கும். இவ்வுயர்ந்த சொல்லையும் இணைத்து சுவாமிநாதனை பரமகுரு தேசிகா என அழைக்கிறார். சிவஞான உபதேசிகனே என்று கந்தர் அனுபூதி அழைக்கிறது. கந்த புராணமும் ஆசிரியரை தேசிகர் என்று குறிப்பிடுகிறது. கலியுக வரதனாகிய முருகப்பெருமான் அடியார்களை அல்லல்களில் இருந்து விடுவித்து யாம் மேலான வெற்றியை தருவோம், நீங்கள் மனதில் கவலை கொள்ள வேண்டாம் என்று உறுதியளிக்கிறான். யாமிருக்க பயமேன், வேலுண்டு வினையில்லை, ஜெயமுண்டு கவலையேன் போன்ற நம்பிக்கை மொழிகளை முருகன் கூறுகிறான். ஆம், இவ்வாறெல்லாம் அவன் அசரீரி மொழிகளாலும் எண்ணற்ற சகுனங்களாலும் நம்பிக்கை அளிக்கிறான் என்கிறார். நாம் இப்போது முயலும் செயல் நிறைவேறுமா என்று நாம் மனதிற்குள் எண்ணுவோம். அப்போது எங்கோ தொலைவில் செல்லும் ஒருவர் நிச்சயம் நிறைவேறும் என்று கூறுவது நம் காதில் கேட்கும். நல்லது, அசரீரி போல் தெய்வத்தின் வாக்கு போல் சொல்கிறாரே என்று நாம் ஆறுதல் அடைய முற்படும் பொழுது அதனை ஆமோதிப்பது போல் ஆலயமணி ஒலிக்கும். இந்த அனுபவம் நம்முடைய அன்றாட வாழ்வில் ஏற்படுவதுதான். அவற்றை தெய்வ வாக்காக எண்ணும் அடியவர்களின் எண்ணம் ஈடேறத்தான் செய்கிறது.
சுவாமிநாதனின் அடியார் அங்ஙனம் கேட்ட நல்வாக்கும் கண்ட சகுனங்களும் ஒருபோதும் பொய்க்காது என்பதை உறுதி செய்ய உன் உத்தரவு பொய்க்குமோ என்று வினவுகிறார். ஒருவர் நான் வராமல் இருப்பேனா என்றால் அவர் நிச்சயமாக வருவார் என்ற உறுதிப்பாட்டை உணர்த்துவது போல் இங்கும் உத்தரவு பொய்க்குமோ என்ற வினா அமைந்துள்ளது. உத்தரவு பொய்க்காது என்பதே உறுதியாக கூறப்படுகிறது. எண்ணில் சகுனங்களாலும் என்ற சொற்றொடரின் நயம் சிந்தித்து இன்பதற்குரியது. எண்ணிலடங்காத சகுனங்கள் என்ற பொருளும் தருகிறது. அசரீரி இப்படி உரைக்கிறதே, இது நடக்குமா என்று நாம் ஐயப்பாட்டுடன் எண்ணினால் மீண்டும் சகுனங்களை காட்டி நடக்கும் என்பதை உறுதி செய்கிறான். அப்படி உறுதிப்படுத்தியும் என் மனம் ஏன் மயங்குகிறது? மனக்கலக்கம் தவிர்த்து, இந்தா இதோ நான் கருணையை செய்துவிட்டேன், உன் விருப்பம் அனைத்தும் சித்தியாகும் என்றும் நீ அருள் செய்வாயாக என்று வேண்டுகிறார். மேலும் பெரிய மனதுடன் வழங்குபவர் இந்தா பிடி என்று கூறி அளிப்பது வழக்கம். அவ்வாறு கூறுவது அவருடைய ஆற்றலையும் கொடைத்தன்மையையும் உணர்த்துகிறது. அத்தகைய மகிமை உடையவன்தான் பொன்னேரகப் பகுதியில் வளர் சுவாமிநாத குருவாக இருக்கிறார். மித்திலையிலிருந்து அயோத்திக்கு திரும்பிக் கொண்டிருந்த ராமனை பரசுராமர் வழிமறித்தார். அப்போது தசரதர் பரசுராமரை பலவாறு பாராட்டினார். நனி மாதவம் உடையாய், இது பிடி நீ என நல்கும் தனிநாயகம் உலகேழையும் உடையாய் என்பது கம்பராமாயணப் பாடல். பரசுராமர் தான் வென்று பெற்ற பூமி அனைத்தையும் கஷ்யப முனிவரிடம் இந்தா இதனை பிடி என்று கூறி கொடுத்து விட்டாராம். அதுபோல் இந்தா என கருணை செய்ய சுவாமிமலை நவரத்தின மாலையும் வேண்டுகிறது. இறைவனிடம் நமது விருப்பங்களை தெரியப்படுத்தும் பொழுது அவற்றை அபீஷ்டம் என்பர். விருப்பம் என்பதே அதன் பொருள். அர்ச்சனை அல்லது அபிஷேகம் செய்ய தொடங்கும் பொழுது சங்கல்ப மந்திரத்தில் சர்வாபீஷ்ட சித்தியர்த்தம் என்று கூறுவார்கள். அந்த வகையில் சுவாமிநாதனிடம் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்க விண்ணப்பிக்கிறார். நம்பினோர் கெடுவதில்லை என்பது நான்கு மறைகளின் தீர்ப்பு. சுவாமிநாதனின் கருணையினால் சிந்தாகுலமும் நீங்குகிறது. அதாவது சிந்தையில் உள்ள கவலைகள் எல்லாம் நீங்குகின்றன.
சிந்தாகுலம் தவிர்த்து எனையாள் கந்தா முருகா கதிர்வேலவனே என்று கந்தர் அனுபூதி வேண்டுகிறது. இப்பாடலை பாராயணம் செய்வதால் மனக்கவலைகள் நீங்கி எண்ணியது நிறைவேறும் என்பது திண்ணம். நாளைய நிகழ்வில் முருகப்பெருமான் புஷ்பராக பூரணமாய் திகழ்வதை நாம் கண்டு ரசிப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலையின் நாலாவது பாடலான முருகன் வைரவேல் குழந்தையாக இருப்பதை ரசித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.